Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்லா மொறுமொறுப்பான 4 விதமான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒவ்வொன்றும் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பட்டர் முறுக்கு தான் பண்ண போகிறோம். இது செய்யறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்யணும் அப்படிங்கிறதில்ல, கடையில் வாங்கின அரிசி மாவு இருந்துச்சுன்னா போதும். ஒரு 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கூடவே நம்ம ஸ்வீட் கலகலா பண்ண போகிறோம். இது வந்து நம்ம மைதா மாவுலையும் செய்யலாம், இல்லைன்னா கோதுமை மாவு வச்சு கூட செய்யலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய செஞ்ச ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம 10-15 நாள் வரைக்குமே வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே பேக்கரியில் வாங்குற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கூடவே நெய் கடலை பண்ண போகிறோம். இது வந்து பாசி பருப்பை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது வந்து பருப்பு ஊற வைக்க மட்டும்தான் டைம் ஆகும் வழியே, மற்றபடி செய்யக்கூடிய நேரமும் தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவு தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்தது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடலை மாவு போண்டா பண்ண போகிறோம். இது வந்து அப்படியே நம்ம டீ கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த 4 விதமான ஸ்நாக்ஸும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பட்டர் முறுக்கு பண்ணுறதுக்கு நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் மெசரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவை நம்ம ஒரு சலாடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சலாடை வச்சுட்டு அதில் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா கடையில் வாங்கினது ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவுக்கு பதில் நம்ம இடியாப்பா மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். மெசரிங் கப்பில் நல்லா கோபுரம் மாதிரி அளந்து 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் அரிசி மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் பொட்டுக்கடலை அப்புறம் கடலை மாவு இது ரெண்டையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு சலிச்சுக்கோங்க. இப்போ மாவை எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா கடைசி அடியில் கொஞ்சமாக கப்பி நின்று இருக்குது, இது தேவையில்லை எடுத்து போட்டுறலாம். இப்போ இந்த மாவில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை உள்ளங்கையில் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து முறுக்கு நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி.
இப்போ இதில் நீங்கள் சீரகத்துக்கு பதில் ஓமம் கூட சேர்த்து செய்யலாம். ஒருவேளை ஓமம் சேர்க்கிறதா இருந்தால் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துடுங்க. ஸ்பூனில் இந்த மாதிரி கோபுரம் மாதிரி அளந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். வெண்ணெய் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வெண்ணெய் உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வெண்ணெய் வந்து மாவோட நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு வெண்ணெய் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்போ வந்து நம்ம முறுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், மாவை இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டு கலந்துக்கோங்க. அப்போ தான் வெண்ணெய் வந்து மாவோட ஒன்றா நல்லா சேர்ந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாவை கையில் எடுத்து பிடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து வரணும். அதே மாதிரி உடைக்கிற போது நல்லா சாஃப்டாக உடையணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 1.25லேருந்து 1.5 கப் அளவுக்கு தேவைப்படும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சில மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே இணக்கமாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி விரல்ல அழுத்தி பார்க்குற போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இறங்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை 2-3 பேட்சஸாக பிரித்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம முறுக்கு படியில் போட்டு முறுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ நீங்கள் நிறைய மாவு போட்டு முறுக்கு பண்ணுற போது இந்த மாவு கடைசி ஆக ஆக கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். அப்போ வந்து லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். இப்போ முறுக்கு பிழியறதுக்கு நான் முறுக்கு பிடியில் ஸ்டார் வச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுறலாம். அப்போ தான் மாவு வந்து முறுக்கு படியில் ஒட்டாமல் முறுக்கு பிழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். முறுக்குப்படியில் நிறைய மாவு சேர்த்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இந்த மீதி இருக்கிற மாவை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம முறுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக மாவை உள்ளே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி மாவு நல்லா பொரிஞ்சு மேலே வரணும். ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம முறுக்கு பிழிஞ்சதும் அது சீக்கிரமாக கலர் மாறிடும். மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பிழிஞ்சிட்டு இடையில கட் பண்ணி கட் பண்ணி விட்டு புரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த பட்டர் முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா சேஃபெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இடையில கட் பண்ணி விட்டு பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிக்கலாம். இல்லைன்னா ஒரே முறுக்காக பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா கூட உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ முறுக்கு மாவை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கி வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். ஹையில் இருந்துச்சு அப்படின்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. அப்போ வந்து நம்ம முறுக்கு சாப்பிட்ற போது அது நமக்கு நமுத்து போன மாதிரி இருக்கும். அதனால் ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முறுக்கு ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இதை ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட் கலராக தான் இருக்கணும். அந்த சலசலப்பு மட்டும் நல்லா அடங்குச்சுன்னா போதும். இப்போ இதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு காட்டன் கிளாத் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் விரித்து அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே அது ஈட்டிடும். இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு பேட்ச் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரே முறுக்காக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே இடத்துல மொத்தமாக பிழியாமல் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் தூரமாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தேடில் எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த முறுக்கு உள்ளே பிழிஞ்சதும் உடனே திருப்பி விட்டுறாதீங்க, அது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கு அப்புறமா அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடுங்க. இந்த பட்டர் முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கும், ரொம்பவே காரமாக விட்டுடாதீங்க. அப்போ வந்து நம்ம முறுக்கு சாப்பிட்ற போது கடுக்கடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு, உங்களுக்கு பார்க்குற போது தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பட்டர் முறுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த கலக்கலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 கப் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். நீங்கள் நெய் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா நெய்க்கு பதில் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் சேர்த்து செய்கிற போதும் இந்த பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாக வரும்.
இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்க்கிற போது இந்த பிஸ்கட் வந்து நம்ம பேக்கரியிலலாம் வாங்குற மாதிரி உள்ள நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறுமொருவாக இருக்கும். அதுக்காக தான் அதிகமாக சேர்த்துடாதீங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஒருவேளை உங்களுக்கு சமையல் சோடா வேண்டாம்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்போர்க் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. சர்க்கரை வந்து இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா சர்க்கரை நல்லா கரைஞ்சி நெய்யுடைய டார்க் கலர் மாதிரி நல்லா லைட் கலர் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் பேக்கரி டேஸ்ட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்து செய்கிற போதும் இந்த பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மைதா மாவு உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு சில டைமில் நம்ம எடுத்துருக்கிற மாவை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். ரொம்பவே கெட்டியாக இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே இணக்கமாக இருந்தாலும் கொஞ்சமாக மாவு போட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. மாவோடைய பதம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி விரலில் அழுத்தி பார்க்குற போது விரல் வச்சு நல்லா ஸ்மூத்தாக இறங்கணும். அதே மாதிரி கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமலும் இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிங்க அப்படின்னாலே போதும். நம்ம உடனே பிஸ்கட் ரெடி பண்ணிடலாம். பிஸ்கட் நல்லா மொறுமொறுப்பாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாவை 2 பேட்சஸாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் பெரிய உருண்டையாக உருட்டிட்டு இதை நம்ம சப்பாத்தியாக திரட்டிடலாம். பாருங்கள், இது மாதிரி. அடுத்தது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு தூவி விட்டுக்கோங்க. இதை நம்ம உருட்டி வச்சுக்கிற மாவை வச்சுட்டு இது மாதிரி 2 சைடும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ அதை சப்பாத்தி கட்டை வச்சு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி திரட்டிடுங்க. சப்பாத்தி மாதிரி ரொம்பவே மெலிசாக திரட்டிடக்கூடாது. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ மாவை திரட்டியாச்சு. ரொம்பவே மெலிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ இந்த அன்ஈவனாக இருக்கிற ஓரங்களையெல்லாம் கட் பண்ணிடலாம். இந்த கட் பண்ணின ஓரங்களை திரும்பவும் இதே போல் உருட்டிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஓரங்களையெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் போடும்போது நமக்கு பிஸ்கட் வந்து ஒரே மாதிரி சேஃபில் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே பெரிய பெரிய பீசஸாக இல்லாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு பிஸ்கட் சீக்கிரமாகவும் பொரியும், நல்லா மொறுமொருவாகவும் இருக்கும்.
இதை இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. டைமண்ட் ஷேப்பில் இல்லைன்னா ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையுமே திரட்டிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அடுத்தது கடாயில் பிஸ்கட் பொரியிற அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு பிஸ்கட் உள்ளே போட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பபுள்ஸ் வந்து நல்லா பொரியணும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கட்டை ஒரு அரிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சேர்க்கிற போது ஒரு சில டைமில் எண்ணெய் வந்து கையில் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கரண்டியில் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பிஸ்கட் உள்ளே சேர்த்துட்டு இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு சைட் பொரிஞ்சு ஒரு சைட் பொரியாமலும் இருக்கும். அதனால் அப்பப்போ ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பிஸ்கட் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே ஈட்டிடும். இப்போ அடுத்த பேட்ச் பொரிச்சிடலாம். ஸோ ஒரே டைமில் இந்த பிஸ்கட்டை மொத்தமாக போட்டு பொரிச்சு எடுக்காமல் இது மாதிரி 2-3 பேட்சஸாக போட்டு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் பிஸ்கட் வந்து ரொம்பவே கலர் மாறிடாமல் ஒரே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி இந்த பிஸ்கட் சூடாக இருக்கிற போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகிடும். அதனால் ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க. லைட்டாக பொன்னிறமாக இருக்கிற போதே வெளியில் எடுத்துடுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கலர் வந்து கிறிஸ்பியாக ஆகிடும். பாருங்கள், இப்போ பிஸ்கட் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. லைட்டாக பொன்னிறமாகி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பிஸ்கட்டையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மைதா பிஸ்கட் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமுத்து போகாமல் இருக்கும். மாதக்கணக்கில் கூட வச்சுருந்து சாப்பிடலாம். குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பண்ணுறதுக்கு நான் 2 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட 400 கிராம் அளவு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாசிப்பருப்பை நம்ம 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துடலாம்.
ஸோ இந்த பாசிப்பருப்பு வறுவல் நம்ம கொஞ்சம் அதிகமாக செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாதக்கணக்கில் கூட வச்சுருந்து சாப்பிடலாம். குழந்தைங்கள்லாம் எப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்பப்போல்லாம் எடுத்து கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிப்பருப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பை 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடுங்க. பாசிப்பருப்பு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது ஊறிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்று எடுத்து கையில் கிள்ளி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இது மாதிரி நல்லா சாஃப்டாக உடையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ இதை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இது மாதிரி ஃபேன் கடியில் ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து அதில் ஒரு 15-20 நிமிஷத்துக்கு நல்லா உலர்த்திடுங்க. ஈரப்பதம் போக நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வெயிலில் காய வச்சிடக்கூடாது. ஃபேன் கடியில் இது மாதிரி காட்டன் கிளாத்தை விரித்து அதில் கொட்டி இது மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும். இது இப்போ நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ பாசிப்பருப்பு ஃபேன் காற்றுல நல்லா உலர்ந்துடுச்சு. கொஞ்சம் எடுத்து இது மாதிரி கையில் பிடிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், கையில் கொஞ்சம் கூட ஈரம் ஒட்டாமல் இருக்கணும். இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ பாசிப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரே டைமில் மொத்தமாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டாம். 2-3 பேட்சஸாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாசிப்பருப்பை பொரிச்சு எடுக்கிறதுக்கு இது மாதிரி நான் ஸ்டீல் சலாடை எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம டைரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது அரிசி எடுக்கிறங்காட்டியுமே ஒரு சில டைமில் கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி ஸ்டீல் சலாடை இருந்துச்சு அப்படின்னா அது பயன்படுத்திக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக பாசிப்பருப்பை எடுத்து நம்ம எண்ணெயில் வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுக்கிற பாசிப்பருப்பை உள்ளே வச்சு இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரி சலாடை வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற போது கொஞ்சம் கவனமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு லைட்டாக பொன்னிறமாக பொரிஞ்ச அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சு அப்படின்னாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஒரு அகலமான பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்து வச்சிருக்கேன், அதில் சேர்த்துடலாம். இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா காட்டன் துணியை விரித்து அதில் போட்டு வச்சுடுங்க. கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே ஈட்டிடும். இப்போ இதே மாதிரி எல்லா பாசிப்பருப்பையுமே பொரித்து எடுத்துக்கோங்க.
பாசிப்பருப்பை பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிச்சு எடுக்கிற போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயுடைய சூட்லேயே இது நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிரும். பாருங்க, இப்போ கருவேப்பிலை சலசலப்பு போக நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதையும் எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இப்போ பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. ஸோ இதை பொரிக்கிற போது மட்டும் ஸ்டவ் ஹையில் வைக்காமல் மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட கலர் மாறிடாமல் இதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ இது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இது கூட காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால காரம் குறைவாக தான் சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஸோ உப்பு சேர்க்கிற போது மட்டும் அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ இதில் மிளகாய்த்தூளுக்கு பதில் மிளகுத்தூள் கூட சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பாசிப்பருப்பு வறுவல் நல்லா மொறு மொறுன்னு தயாராகிடுச்சு. இதில் நமக்கு பாசிப்பருப்பு ஊற வைக்க மட்டும்தாங்க டைம் எடுத்துக்கும். மற்றபடி ரொம்பவே குறைந்த பொருட்களை வச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த போண்டா பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தண்ணி விட்டு பிசைகிற போது இது கட்டி விழுகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துடலாம். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவு சேர்க்குற போது போண்டாவுக்கு நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணின 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் மாதிரி சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துடலாம். அதிகமாக சேர்த்துடாதீங்க, போண்டா வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு அளவாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை கை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்ட மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்க்காம பிசைகிற போது வெங்காயமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ மாவை ஓரளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் போண்டா பொரிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் இணக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், போண்டாவுக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னாலும் போண்டா வந்து ஹார்டாகிடும். அதே மாதிரி ரொம்பவே இன்னும் இணக்கமாக இருந்துச்சு அப்படின்னாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இந்த பதத்தில் இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம போண்டாவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்தாரலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரே இடத்துல மொத்தமாக சேர்த்துடாதீங்க. அப்போ வந்து போண்டா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவேளை விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னாலும் மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ இந்த போண்டா உள்ளே சேர்த்ததை இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், போண்டா ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா இதை எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்ச எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா போண்டாவுமே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம 4 விதமான ஸ்நாக்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஒவ்வொன்றும் டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் இந்த பட்டர் murukku, நெய் கடலை, அப்புறம் மைதா பிஸ்கட் இதெல்லாம் நிறைய செஞ்சு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம மாதக்கணக்கில் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ் எல்லாம் எப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்பப்போல்லாம் எடுத்து கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோ படி அளவுகள் மாறாமல் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.